செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பகுதி கோவில் நகரமாக விளங்கி வருகிறது. இங்கு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நால்வரால் பாடல் பெற்ற திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் உடனுறை வேதகிரீஸ்வரர் திருக்கோவில், பக்த வச்சலேஸ்வரர் திருக்கோவில், ருத்ர கோடீஸ்வரர் உள்ளிட்ட பழமை வாய்ந்த சிவாலயங்கள் உள்ளது. இங்கு தினந்தோறும் உள்ளூர் மட்டுமல்லாது வெளியூர், வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் சாலையின் இரு புறங்களிலும் மற்றும் கோவில் மதில் சுவரை ஒட்டியும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகைக்கடைகள், துணிக்கடைகள், ஃபேன்சி ஸ்டோர் என சாலையை ஆக்கிரமித்து கட்டி உள்ளதால் காலை மாலை வேளைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களும் வேலைக்கு செல்பவர்களும் அவசர ஆம்புலன்ஸ் வாகனங்கள் செல்ல முடியாமல் கடும் அவதிப்படுகின்றனர். இதனால் தினம்தோறும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே அரசு உரிய நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றி போக்குவரத்தை சரி செய்து தர அப்பகுதி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.